ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் அரசு ஊழியர்களின் பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து முக்கியமான முடிவு ஒன்று அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். பழைய ஓய்வூதிய திட்டம் என்பது அரசு ஊழியர்களுக்கு அவர்களின் ஓய்வுக்கு பிறகு கடைசி மாத ஊதியத்தில் பாதியளவு ஓய்வூதியம் வழங்கும் திட்டமாகும். இந்த திட்டம் ஜனவரி 1, 2004 முதல் தேசிய ஓய்வூதிய திட்டத்தால் NPSஆல் மாற்றப்பட்டது. ஆனால் பல அரசு ஊழியர்கள் இதை மீண்டும் கொண்டு வர கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இது குறித்து தமிழக அரசு குழு அமைத்து ஆய்வு செய்து வருவதாகவும் உரிய நேரத்தில் முடிவெடுக்கப்படும் எனவும் கூறி ஒரு குழு அமைத்தது. ஆனால் அந்த குழு இடைக்கால அறிக்கையை மட்டும் சமர்ப்பித்ததால் அரசு ஊழியர்கள் கடும் கண்டனத்தை பதிவு செய்திருந்தனர். ஏற்கனவே திமுக அரசு தேர்தல் வாக்குறுதியாக பழைய பென்சன் திட்டத்தை கொண்டு வரப்படும் என கூறிவிட்டு தற்போது அதை செயல்படுத்த முடியாமல் காலம் கடத்தி வருகிறது எனவும் ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் கடும் கண்டனங்களை தெரிவித்து கருப்பு பேட்ச் அணிந்தும் போராட்டங்களையும் நடத்தினர். ஆனால் தமிழக அரசு சார்பில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்த அதிக செலவு பிடிக்கும் என்பதால் அதற்கு இணையான ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் கொண்டு வரப்படலாம் எனவும் செய்திகள் வெளியாகின்றன.